உலகத்திலேயே சந்தோஷமாக வாழ்வதற்கு அறிவு, செல்வம் என்ற இரு இரண்டு விடயங்கள் தேவைப்படுகின்றன. ஒரு ஊரில் அந்த ஊர் மக்களுக்கு ஒரு டவுட் ஒன்று வருது, அறிவு செல்வம் என்பதில் எது சிறந்ததென்று. ஒரு பத்து பேர் சேர்ந்து அந்த ஊரில் இருக்கிற பெரிய அறிஞர்கிட்ட இதை கேட்டு போகிறாங்க, எங்களுக்கு இதற்காக சொல்லித்தாங்கன்ட்டு. அவர் சொன்னார், நீங்கள் ஒருத்தர் ஒரு ஒவ்வொருத்தராக வாங்க, நான் அதை சொல்லித்தரேன் என்று. முதலாவது நபர் போகின்றார், ஐயா, அறிவு செல்வம் என்பதில் எது சிறந்தது? அவர் சொல்லுகின்றார், அறிவு தீர்க்கதரிசிகள், மகான்கள், ஞானிகளினுடைய பரம்பரை சொத்தாக காணப்படுவது இந்த அறிவு. ஆனால் செல்வம் கொடுங்கோலரின் ஆயுதம். ஆகவே அறிவே சிறந்தது. இரண்டாவது நபர் போகின்றார். அவருக்கு அவர் சொல்லுகின்றார், செல்வந்தருக்கு விரோதிகள் அதிகம், ஆனால் அறிஞர்களுக்கு நண்பர்கள் அதிகம். அதனால் அறிவே சிறந்தது. மூன்றாவது நபர் போகின்றார். அவருக்கு சொல்லுகின்றார், செல்வம் இருந்தால் நீங்கள் அந்த செல்வத்தினை காப்பாற்ற வேண்டும், அறிவு இருந்தால் அந்த கறிவு அந்த அறிவு உங்களை காப்பாற்றும். ஆகவே அறிவே சிறந்தது. நான்காவது நபர் செல்கின்றார், செல்வம் அடுத்தவருக்கு கொடுக்கின்ற பொழுது குறைந்து கொண்டே போகும், கல்வி மற்றவர்களுக்கு கொடுக்கின்ற பொழுது அதிகரித்து கொண்டே போகும். ஆகவே அறிவே சிறந்தது. ஐந்தாவது நபர் போகின்றார், அறிவு மற்றவர்களுக்கு வாரி வள வழங்கலாம், அதனால் அதனுடைய தாராளத்தன்மை காணப்படும். செல்வந்தன் செல்வந்தன் கஞ்சத்தனமாகவே கா இருப்பான் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அறிவே சிறந்தது. ஆறாவது, செல்வம் கள்வர்களால் திருடிக்கொண்டு செல்லப்படும், அறிவு அவ்வாறு திருட முடியாது. ஆகவே அறிவே சிறந்தது. ஏழாவது நபர் போய் போகின்றார், செல்வம் கால ஓட்டத்தில் அழிந்து கொண்டே போகும், அறிவு அவ்வாறு கால ஓட்டத்தில் அழியாது. ஆகவே அறிவே சிறந்தது. அடுத்த நபர் போகின்றார், செல்வம் அளவு, நிறை, அதுக்கு ஒரு எல்லை, அதுகளெல்லாம் காணப்படுகின்றது. அறிவுக்கு இது எந்த விதமான எல்லைகளோ எந்தவித அளவீடுகளோ காணப்படுவதில்லை. ஒன்பதாவது நபர் போகின்றார், செல்வம் ஒளியை போக்கி இருட்டினை எமக்கு தருகின்றது, ஆனால் அறிவு இருட்டை போக்கி ஒளியை தருகின்றது. ஆகவே அறிவே சிறந்தது. கடைசியாக பத்தாவது நபர் செல்கின்றார், செல்வம் மனதில் செருக்கு, ஆணவம், நான் தான் கடவுள் என்கின்ற இந்த தன்மைகளை உருவாக்கும். அறிவு அவ்வாறில்லை, பணிவு, பண்பாடு என்பவைகளை வளர்க்கும். இவ்வாறு பத்து நபர்களுக்கும் பத்து விதமான பதிலை அந்த அறிஞர் சொல்லிக் கொடுத்தார். சொல்லிக் கொடுத்து கடைசியில் சொன்னார், இந்த அறிவு செல்வம் இதில் இரண்டில் மிகவும் சிறந்தது அறிவு என்பதே, அறிவே எம்மை காப்பாற்றும் என்று சொல்லி முடித்தார்.